வணக்கம் அன்பு நண்பர்களே. ஸோ தொடர்ச்சியாக நம்ம தொகுதிகள் பார்த்துட்டு வரோம். வந்து நம்ம ஏன்னா இன்னைக்கு சனிக்கிழமை, இன்னைக்கு காலைல வீடியோ ரெடி பண்ணுறேன். ஸோ இன்னுமே இப்போ காலையில் 11 மணி ஆகுது. இந்த வீடியோ ரெடி பண்ணும்போது சொல்கிறேன், இன்னைக்கு 7 மணிக்குள்ளே பப்ளிஷ் பண்ணால் தான் நம்மளுடைய கணிப்பு எல்லாத்தையும் போய் சேரும். நான் ஐபிஎலுக்கு முன்னாடியே கொஞ்சம் ஐபிஎல் கொஞ்சம் வேலை இருந்ததுனால ஸ்லோவாக பண்ணிட்டேன். ஒரு வேளை முன்னாடியே கேப் விட்டு கேப் விட்டு பண்ணியிருந்தா இதில் வந்து ஏசி சண்முகம் சார் எல்லாரோட ஜாதகத்தையும் போட்டு டீட்டெயிலாக அனாலிசிஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் இனி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய ஜாதகத்தை மட்டும்தான் ஆராய்ச்சி பண்ணுற மாதிரி வரும். ஸோ என்னை கோச்சிக்காதீங்க, ஏன்னா டைம் ரொம்ப கம்மியாயிடுச்சு, ஷார்ட் ஆயிடுச்சு. நான் அந்த வேர்ல்டுக்கு ஐபிஎல் பண்ணதுனால. ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோவில் நம்ம எந்த தொகுதி பார்க்க போகிறோம் என்றால் வேலூர் தொகுதி. ஸோ இந்த வேலூர் தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கதிரானந்த் அவர்கள், துரைமுருகனுடைய சன் திரு கதிரானந்த் அவர்கள் நிற்கிறாரு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திரு பசுபதி அவர்கள் நிற்கிறாங்க. பிஜேபி சார்பாக திரு ஏசி சண்முகம் சார் போன முறை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5000 ஓட்டில் தான் தோற்று போனார். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி சண்முகம் சாருக்கு எனக்கு எந்த கான்டாக்டும் கிடையாது. ஆனால் அவர் வந்து ஒரு கட்சி நடத்தினார், ஏர் உழவன் சின்னம் இருக்கும் அந்த கட்சி பேர், நல்ல பேர். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்யூனிட்டி பேஸ்டு கட்சி மாதிரி வச்சுக்கோங்களேன். அதில் எங்கள் மாமா, எங்கள் அம்மாவோட தம்பி வந்து ரொம்ப ஆர்வமாக இருப்பார். அப்போ ஆட்டியாம்பட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலர் தொகுதியே ஜெயிச்சது அந்த கட்சி, ஏர் உழவன் சின்னம் இருக்கும் அந்த கட்சி. அது வந்து அந்த கட்சியில் எங்கள் மாமா, எங்கள் பெரியப்பாலாம் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அதில் வந்து கொஞ்சம் அம்மா பேட்டை, அதனால் எங்கள் ஏரியாவில் நிறைய பேர் அங்கே கொஞ்சம் வயசு இருக்கும். லாஸ்ட் டைம் வந்து 2019 இந்த தேர்தல் வந்து நான் தள்ளி வைப்பாங்கன்னு சொல்லி நம்ம சேனலில் வீடியோ சொன்னோம். அதே மாதிரி தள்ளி வச்சாங்க. அப்புறம் அந்த டைமில் நம்ம உலக கோப்பை ட்ரெண்ட் ஆகும்போது சன் நியூஸில் நம்ம ராஜா திருவேங்கடம் சார் 5 நிமிட பேட்டியில் வேலூர் தொகுதியில் யார் ஜெயிப்பான்னு கேட்டாங்க. நம்ம கண்டிப்பாக கதிரானந்த் சார் கம்மி வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிப்பாங்கன்னு சொன்னோம். அப்போ வந்து என்னையா நம்ம ஆளு, நம்ம ஊருக்கு நமக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் போய் நீ மாற்றி சொல்கிறேன், கடைசியாக அதுதான் நடந்தது. ஸோ அந்த டைமில் வந்து அவங்களுக்கு நம்ம அதாவது அந்த கட்சியில் ஏர்உழவன் சின்னம் இருக்கக்கூடிய கட்சியில் இருக்கிறவரு நம்மகிட்ட வந்து பேசினார், எப்படி சொன்னீங்க எது சொன்னீங்கன்னு. ஸோ ஆனால் அந்த முறை அப்படிதான் நடந்தது. ஸோ இந்த முறை பார்ப்போம். ஸோ இந்த முறை என்னுடைய வேட்பாளர் என்னுடைய வாடிக்கையாளர் திரு கதிரானந்த் அவர்களுக்கு வேலூர் நிற்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருச்சு. எங்கள் வீட்டுக்கெல்லாம் அண்ணன் வந்திருக்காரு, என் மேலே ரொம்ப பாசமானவர். லாஸ்ட் டைம் நான் வந்து 2021 திருப்பதி போனப்போ கூட அண்ணங்கிட்ட கூப்பிட்டாங்க, ரூம் கிடைக்கிறது கஷ்டமா இருக்குன்னு. என்ன பாலாஜி சொல்லிட்டு போகல அப்படின்னு சொல்லிட்டு இமீடியட்டாக அங்கே உள்ள ஒருத்தர்கிட்ட பேசி எனக்கு அங்கே ரூம் வாங்கி கொடுத்தாரு, விஐபி தரிசனம்லாம் பண்ணி கொடுத்தாரு. அதெல்லாம் வந்து அந்த நன்றி என்னைக்கு மறக்க மாட்டேன். அதே மாதிரி கோவிட் டைமில் எங்கள் ரிலேட்டிவ் ஒருத்தருக்கு சென்னையில் கோவிட் அஃபெக்ட் ஆகிட்டு ஹாஸ்பிட்டல் எங்கேயுமே கிடைக்கல, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் சீட்டு. ஒரு அண்ணன்கிட்ட ஒரு வார்த்தை கூப்பிட்டு சொன்னேன். அவர் கூப்பிட்டு சொல்லி உடனே அங்கே போர்ட்டுகீஸ் ஹாஸ்பிட்டலில் சீட்டு கொடுத்தாங்க. அன்றைக்கெல்லாம் வந்து அவ்வளோ ஒரு டிமாண்டாக இருந்துச்சு. ஸோ அண்ணன் எனக்கு எவ்வளோ உதவி பண்ணியிருக்காரு. ஸோ அந்த வீடியோவை அண்ணனுக்காக இந்த வீடியோவில் போடுறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த தொகுதியுடைய வேட்பாளர்கள் யாருன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக துரைமுருகனுடைய இளவல் திரு கதிரானந்த் அவர்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அண்ணன் பசுபதி அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக திரு ஏசி சண்முகம் சார் அவர்கள், நாம் தமிழர் கட்சியின் சார்பாக திரு மகேஷ் ஆனந்த் அவர்கள். இதுல நான் எடுத்துக்கிட்ட, நான் வந்து ஜாதகத்தை ரிசர்ச் பண்ணக்கூடிய 3 வேட்பாளர்கள்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக Kathiranand sir, Pasupathi sir, பாஜக AC Shanmugam sir. So இதுதான் வந்து கணிப்பு, இதுதான் இவங்க 3 பேர்த்து எடுத்தேன். அதில் ஃபர்ஸ்ட் நம்ம கதிரானந்த் சாரோட ஜாதகம் பார்ப்போம். ரேவதி நட்சத்திரம் 2ஆம் பாதம் மீனராசி, அவரோட ராசி கட்டத்தை பார்ப்போம். ஸோ நம்ம கதிரானந்த் அண்ணாவோட ஜாதகத்தை பார்க்கும் பொழுது மேஷ லக்னம், லக்னத்துக்கு 2ல கேது, 3ஆம் இடத்தில் சனி மாந்தி, 6ஆம் இடத்துல எந்த கிரகமும் கிடையாது, 8ல ராகு, 9ல செவ்வாய், 10ல சூரியன் திக்பலம், 10ஆம் இடத்துல புதன் சுக்கிரன், 10ஆம் இடத்துல 11ஆம் இடத்துல குரு, 12ஆம் இடத்துல சந்திரன். இந்த ஜாதகத்தை நீங்க பாருங்க, ஒரு இந்த பக்கம் பூரா கிரகம் இருக்கு, இங்க பாத்தீங்கன்னா கிரகமே கிடையாது. ஸோ இது வந்து கொடையோக ஜாதகம்னு சொல்லுவாங்க. இவருடைய ஜாதகத்துல வந்து இது தப்பா ஒரு சாஃப்ட்வேர்ல உண்மையான டைம் கொஞ்சம் ஒரு 8 நிமிஷம் வித்தியாசம் மாந்தி இங்க இருக்கும். ஸோ இதை பார்த்தீங்கன்னா கொடை மாதிரி இருக்கும், இது பேர் கொடையோக ஜாதகம்னு சொல்லுவாங்க. இவருடைய ஜாதகத்துல பலமான கிரகங்கள்னு பார்க்கும் பொழுது குரு பகவான் பலமான கிரகம். காரணம் குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா சொந்த நட்சத்திரத்தில் இருப்பார் பாருங்க, குரு புரட்டாதி. அதே மாதிரி சூரியன் திக்பலத்துல இருக்கும். இந்த ஜாதகத்துல சூரியன் திக்பலத்துல இருக்கும், அதனால அந்த கிரகம் பலம் பெறுகிறது. அதே மாதிரி சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாதகத்துல 12ஆம் இடத்துல இருக்கும். சந்திரன் வந்து புதனோட நட்சத்திரத்துல இருக்கும், புதன் வந்து பாத்தீங்கன்னா சந்திரனோட நட்சத்திரத்துல இருக்கும். இது பரிவர்த்தனை. இங்க பாருங்க, இங்க பாருங்க, சந்திரன் வந்து ஏன்னா இவரோட ஜாதகம் நான் நிறைய டைம் பார்த்து எனக்கு மனசுக்குள்ளேயே அப்படி அத்துப்படி, இது இல்லாம என்னால இவரோட ஜாதகத்துல எல்லாமே சொல்ல முடியும். ஸோ இந்த ஜாதகம் வந்து ரேவதி நட்சத்திரத்துல புதனோட நட்சத்திரத்துல சந்திரன் இருக்காரு. புதன் வந்து பாருங்க, இங்க பாருங்க, திருவோண நட்சத்திரத்துல இருக்கு. இது நட்சத்திர பரிவர்த்தனை. எப்பயுமே 10 12 பரிவர்த்தனை என்பது ஒரு அரசியலுக்கு ஒரு ஏற்ற யோகம். ஸோ இது வந்து ஒரு நல்ல அமைப்பு, இது வந்து யோகத்தை கொடுக்கக்கூடியது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இவருடைய ஜாதகத்துல குரு திக்பலம் சொந்த நட்சத்திரத்துல, சூரியன் திக்பலம், புதனும் சந்திரனும் பரிவர்த்தனையில அமைப்பு வெற்றி கொடுக்குறாங்க. சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா சந்திரனோட நட்சத்திரத்துல பரிவர்த்தனை அடைந்த நட்சத்திரத்தோட இது. செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா இங்க கேதுவோட நட்சத்திரத்துல இருப்பாரு. கேது வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரனோட நட்சத்திரத்துல இருப்பாரு. ராகு வந்து பாத்தீங்கன்னா சனி நட்சத்திரத்துல இருக்காரு. ஸோ இது ஒரு அமைப்பு ஜாதகத்திற்கு அரசியலுக்கு ஏற்ற அமைப்பு, பரிவர்த்தனையும் இருக்கு, திக்பலமும் இருக்கு. ரைட்டு. தசாபுத்திகள் வரும். இப்போ 2019 ஜெயிச்சாரு, கம்மி வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சாரு. ஒரு நெக் டு நெக் ஃபைட்டு கிட்டத்தட்ட. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் நான் வந்து கணிப்பு வந்து இவர் வந்து வெற்றி பெறுவார்னு சன் நியூஸ்ல ஒரு election ஒரு 20 நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டேன். election ரிசல்ட், election வாக்குப்பதிவு முடிஞ்சு ரிசல்ட் அன்னைக்கு இந்த ஸோ இவர் வந்து அந்த election அன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா, election அன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா election அன்னைக்கு கரெக்டா election இருக்கும். election ரிசல்ட் அன்னைக்கு மதியம் 2 மணிக்கு திருவாகணம் சார் கால் பண்றாரு. என்ன பாலாஜி கதிரானந்த் ஜெயிப்பாருன்னு சொன்னீங்க, என்ன ரிசல்ட் 22,000 லீடிங்ல போயிட்டாரு சண்முகம் சார். அண்ணா நான் சொன்னேன், அண்ணா மணி 1 மணி 4 நிமிஷத்துக்கு மேல சூரியன் வந்து கடகத்துக்கு வந்துருவாருன்னு, அதுக்கப்புறம் பாருங்கன்னா சூழ்நிலை மாறும்னு. என்ன நம்புறீங்களான்னு கேட்டார். அந்த வார்த்தை என்ன நம்புறீங்களான்னு கேட்டார். அண்ணா கண்டிப்பா அவர் ஜெயிச்சிருவாருங்க. கரெக்டா 2:15க்கு லீடிங் வந்துச்சு. 3:30 மணிக்கு டிக்ளேர் 8,000 வாக்குகள் வித்தியாசத்துல கதிரானந்த் தான் வெற்றி. ஸோ இது வந்து அவர் கதிரானந்த் இது சாரி திருவாகண ராஜா திருவாகண சார் சன் நியூஸ்ல போறாரு. அவர் சொல்றாரு, 2:30 மணிக்கு என்ன நம்புறீங்களான்னு கேட்டாரு. ஸோ அதுதான் என்னுடைய அண்ணா, நான் என்னுடைய கணிப்பு சொல்லிட்டேன், இதெல்லாம் நம்ம மாற்றி பேக் அடிக்க முடியாது, தப்பா இருந்தாலும் ஏற்றுட்டு போக வேண்டியதுதான். பட் என்னுடைய கணிப்பு கண்டிப்பா 2 மணிக்கு மேல சூரியன் வந்து கடகத்துக்குள்ள வந்தாருன்னா கண்டிப்பா அதுக்கப்புறம் வரக்கூடியதெல்லாம் மாறிடுங்க. அப்போ ஒரு ஏதோ ஒரு டீமோகிராஃபி ஒன்று சொன்னார், இல்லை ஆம்பூர் எண்ணிட்டாங்க, வேலூர் எண்ணிட்டாங்க, வாணியம்பாடி எண்ணிட்டாங்க, இதுக்கு மேலே எப்படி வாய்ப்பு இருக்குன்னாங்க. அது எனக்கு தெரியாதுல்ல. பட் ஆனால் வின்னு நான் கரெக்டாக 8000 வாக்குகள் வித்தியாசத்தில் வின்னு. ஸோ இந்த முறை அந்த மாதிரிலாம் போகாது. ஸோ 2019 பாருங்க, election அப்போ அவருக்கு வந்து 2019 ஏப்ரல் நடக்கல, ஜூலைக்கு மேலே தான் நடந்தது. அப்போ வந்து கேது புத்தி நடந்தது. பாருங்க, இவரோட ஜாதகத்துல கேது 2ஆம் வீட்டில் இருக்காரு, 2 வந்து சந்திரனோட நட்சத்திரத்துல இருக்காரு, சந்திர பரிவர்த்தனை வெற்றி. ஓகே. 2024 இப்போ election அப்போ பார்த்தீங்கன்னா குரு புத்தி நடக்குது. குரு லக்கணத்துக்கு பாதக ஸ்தானத்துல இருக்காரு, ஆனால் சொந்த நட்சத்திரத்துல குரு இருக்காரு. ஸோ அதனால இவரோட இதே நம்ம ஏசி சண்முகம் சார் பார்க்கலாம். சண்முகம் சாரோட ஜாதகப்படி அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 72 வயதாகிறது. இப்போ அவருக்கு சிம்மத்துல இருக்கக்கூடிய கிரகம், சிம்மத்தினுடைய 2 கிரகம், பூர நட்சத்திரத்துல ஒண்ணு, உத்தர நட்சத்திரத்துல ஒண்ணு நிக்கிற கிரகம் தான் தசா புத்தி நடத்துது. ஸோ இது வந்து அவருக்கும் சூரியன் திக்பலம் தான். ஆனா சாரி, அவருக்கு சூரியன் பலம். அவருக்கு வந்து சூரியன் வந்து கேந்திராதிபதி திரிகோணத்துல இருப்பாரு. ஆனா அவரை சூரியனுடைய அமைப்பு ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதுனால இந்த ஜாதகத்துல குரு வந்து சுயசாரத்துல இருக்கிறதுனால இங்க வந்து ரொம்ப க்ளோஸ் கான்டாக்டா இருக்கும். எஸ் பசுபதி சார் வந்து இந்த இதுல சீன்லயே வரமாட்டாரு. அவருக்கு வந்து எம்பிக்கு உண்டான கிரக அமைப்பு கம்மியா இருக்கு, செவ்வாய் வந்து பலகீனமா இருக்கு. ஸோ அதனால போட்டி வந்து இங்க ஏசி சண்முகம் சாருக்கும் கதிரானந்த் சாருக்கும் தான். அதுல ஒரு 40,000ல இருந்து 60,000 வாக்குகள் வித்தியாசத்துல என்னுடைய கணிப்பு சரியாக இருக்கும் பட்சத்தில் கதிரானந்த் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ என்னுடைய கணிப்புப்படி பார்க்கும் பொழுது இந்த தொகுதியில ஒரு, ஆனா இதுவே ஒரு எய்தர், இதுவே வந்து ஏசி சண்முகம் சார் ஏடிஎம்கே என்றுதான் ஜெயிச்சிருப்பார். அது எப்படி சார் அவரோட ஜாதகம் தான் சார் ஏடிஎம்கே தான் வேலை செய்யணும்? அங்க ஏடிஎம்கே நம்ம எடுக்கும்போது, அதாவது இதுல எல்லா தொகுதியும் எப்படி பார்க்கறோம்னா, ஸ்டாலின் சார் ஜாதகம் வேட்பாளர் ஜாதகம், ஏடிஎம்கே எடப்பாடி சார் ஜாதகம் அங்க இருக்க வேட்பாளர் ஜாதகம், அண்ணாமலை சார் ஜாதகம் பிஜேபி காரங்க, அப்படி அந்தந்த தலைவரோட ஜாதகத்தையும் நம்ம அந்த இது பேர் ஜாதக இணைவுன்னு சொல்லுவாங்க, இரு ஜாதக கூட்டு விளைவுன்னு சொல்லிட்டு. அப்படி பார்க்கும் பொழுது அங்க ஒரு சின்ன லீடிங் எட்ஜ் வந்திருக்கும், கண்டிப்பா அவர் வின் பண்ணி இருந்திருப்பாரு. அப்போ என்ன இருக்கும்னா, அவர் எடப்பாடி அண்ணாவுக்கும் குரு வந்து பாத்தீங்கன்னா கடகத்துல கோச்சாரத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா இப்போ அவருக்கு லாபஸ்தானத்துல இருக்கு, இவருக்கும் லாபஸ்தானத்துல இருக்கு. அப்படிங்கும் போது மேபி ஒரு அதே கம்மி ஓட்டுல அவர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் அது வந்து இது மாறினதுனால ஸோ மீண்டும் என்னுடைய வாடிக்கையாளர் திரு கதிரானந்த் அவர்கள் வெற்றி பெறுவார் என்பதை என்னுடைய கணிப்பின் மூலமாக சொல்கிறேன். இது கண்டிப்பா ஜூன் 4ஆம் தேதி ஈவினிங் ஒரு 7 மணிக்கு தெரிய வரும். ஸோ என்னுடைய கணிப்பு ஒரு 60,000 இருந்து 70,000 வாக்குகள் வித்தியாசம். நான் 60,000 இருந்து 70,000 வாக்குகள் வித்தியாசத்துல கதிரானந்த அண்ணா தான் ஜெயிப்பாரு. ஸோ வந்து அவருடைய அப்படி வெற்றி பெறும் பட்சத்தில் அவருக்கு, எனது வாடிக்கையாளர் அண்ணனுக்கு ஸோ வெற்றி பெற வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் ஸோ சொல்லி விடைபெறுகிறேன். ஸோ இவர் வெற்றி பெறும் பட்சத்தில் எல்லாரும் சொல்வதற்கு முன்பாக வாழ்த்துக்களை சொல்வதில் ஸ்ரீ பாலாஜி ஜோதிட ஆராய்ச்சி மையம் பெருமிதம் கொள்கிறது. நன்றி, வணக்கம்.
ஸோ இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க இந்த வீடியோவை, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் யாராவது வேலூர் வந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நீங்கள் டிஎம்கே, ஏடிஎம்கே எந்த கட்சியாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் கட்சியில் மெம்பராக இருக்கீங்களா, எதிர்காலத்தில் கவுன்சிலராகவோ மண்டல தலைவராகவோ எம்எல்ஏ ஆகவோ எம்பி ஆகவோ மந்திரி ஆகணுன்ற என் கனவோட கட்சியில் இருக்கீங்களா, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உலகக்கோப்பை முடிந்த பிறகு ஒரு 10 டேஸ் ரெஸ்ட்டுக்கு அப்புறம் உங்கள் ஜாதகம் அரசியலுக்கு ஏற்ற ஜாதகமான்னு சொல்லிட்டு டெய்லியும் இதே மாதிரி வீடியோ ராசி ஜாதக கட்டெல்லாம் போட்டு டெய்லி ஒரு வீடியோ போட போகிறேன். ஒரு 25 வீடியோ வரும். அதை உங்கள் ஜாதகத்தில் மேட்ச் பண்ணிங்கனாவே உங்களுக்கு அரசியல் யோகம் இருக்கா இல்லையான்றதை நீங்கள் யூகிச்சிக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான வீடியோவாக இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் விஜய் அவர்களுடைய அரசியல் என்ட்ரி பற்றி கேட்டீங்க. ஆகஸ்ட் மாதம் வீடியோ போடுறேன், அதையும் பாருங்கள். இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.